அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நமது இன்றைய சிந்தனை சார். இன்று தமிழ்நாடு முழுக்க கேரளாவிலும் சார் SIR என்பதை பற்றி பெரிய தர்க்கம், சர்ச்சை நடந்து கொண்டிருக்கிறது. ஆளாளுக்கு அவுத்து விடுகிறார்கள். நெல்லிக்காய் மூட்டையை சிதற விட்டது போல சிதற விடுகிறார்கள் பொய் மூட்டைகளை. தேர்தல் கமிஷன் வாக்காளர் பட்டியலை ஒரு பரிசோதனை செய்கிறது. அதற்காக என்னென்ன செய்வோம் என்று எல்லாம் தெளிவாக தேர்தல் கமிஷன் பொதுமக்களுக்கு சொல்லிவிட்டது. பத்திரிகைகளில் விளம்பரங்கள் செய்து எல்லா தகவலும் சொல்லியாகிறது. என்னென்ன நடக்கும், அதிகாரிகள் வருவார்கள், என்னென்ன கேட்பார்கள் என்ற விஷயங்கள் எல்லாம் தெளிவாக இருக்கின்றது. இருந்தும் நமது முதல்வர், துணை முதல்வர், கம்மி கூட்டங்கள், காங்கிகள், ஆனால் காங்கிகள் அவ்வளோ சத்தம் போடுற மாதிரி இல்லை. இவர்களெல்லாம் ஒரே குளறல் உளறல், இதை விடமாட்டோம், கோர்ட்டுக்கு போவோம். இங்கே 50 கட்சிகளை கூட்டி வைத்து ஒரு ஆலோசனை கூட்டம், அதிலே கமலஹாசன் தேர்தலை பற்றி பேசுகிறார். கடவுளை, ஒரு 5 வருடங்களுக்கு முன்னால் இதே போல ஒரு பிரச்சனையை கிளப்பினார்கள். மோடி ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகளை எல்லாம் மூடிவிடுவார்கள். அந்த திருமுருகன் காந்தி என்ற ஒரு காந்தி ஊர் ஊராக பிரச்சாரம், மோடி ஆட்சி வந்தால் ரேஷனை நிறுத்தி விடுவார், உங்களுக்கு இனி கடைகளில் ரேஷன் கிடைக்காது. இன்றைக்கும் ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்கிட்டு தான் போகிறாங்க. நம்முடைய விடியலார் வேற தாயும் மாணவராகி 65 வயதுக்கு மேலே உள்ள பெண்களுக்கு உள்ள நபர்கள் உள்ள கார்டுகளுக்கு வீடு வீடாக நான் அரிசியை கொண்டு தருகிறேன் என்று சொல்லி அதே ரேஷன் கடை தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. கொடுக்கக்கூடிய அரிசி மத்திய அரசு கொடுக்கக்கூடியது, இவர்கள் ஒன்றும் கொடுக்கவில்லை என்பது உண்மை. ஆனால் ரேஷன் கடை இன்றும் இருக்கத்தான் செய்கிறது. அன்று என்ன பரபரப்பு, பொதுமக்களிடம் கருத்து கேட்பு என்ன, ஐயையோ, மக்களை குழப்பி பார்க்கிறார்கள், உங்களை எல்லாம் விரட்டி விடுவார்கள் என்று சொல்லுகின்றார்கள். அங்கே இப்போ தேர்தல் நடந்தது பீகாரில் நடந்தது என்ன என்று பார்க்கிறார். பீகாரில் என்ன நடந்தது? தேர்தல் கமிஷன் எடுத்த நடவடிக்கைகளில் சில குளறுபடிகள் இருந்ததெல்லாம் கண்டறியப்பட்டு அது விசாரிக்கப்பட்டு அதனுடைய நிஜத்தன்மை புரியப்பட்டு கொஞ்சம் 68 லட்சம் வாக்காளர்களை ஒதுக்கிவிட்டார்கள் என்று தேர்தலுக்கு முன்பாகவே நடந்த விஷயத்தை வைத்து இப்பொழுதும் பேசுகிறார்கள். அங்கே தேர்தலும் நடக்க தொடங்கியாட்டு.
மக்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. உண்மையான ஆதாரங்களுடன் எனது ஓட்டு தடை செய்யப்பட்டிருக்கின்றது, நான் இருக்கிறேன், உயிரோடு இருக்கிறேன், எனக்கு ஓட்டு போட வாய்ப்பு கிடைக்கவில்லை, அதை தடை செய்து விட்டார்கள் என்று ஒரு நபர் கூட அங்கே பிரச்சனைக்கு வரவில்லை. அதுதான் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே இவர்கள் தேர்தல் அரசியல் என்ன மண்ணுக்கு இப்படிப்பட்ட கீழ்த்தரமான அரசியலை செய்கிறார்கள்? தலையில புத்தி இல்லையா? அறிவு இல்லையா இவர்களுக்கெல்லாம்? ஆனால் ஒன்று, அந்த காலம் போல மக்கள் ஏமாற மாட்டார்கள் இனி. இப்பொழுதெல்லாம் மக்கள் சிந்திக்க துவங்கிவிட்டார்கள். அவர்களுக்கு அறிவு இருக்கின்றது. அவர்களுடைய புத்தியிலே அவர்கள் யோசிப்பார்கள் பல விஷயங்கள். ஆளாளுக்கு வந்தவனுக்கெல்லாம் இடம் கொடுத்து, அதிலே ஒரு விஷயம் என்னென்னா, பீகாரிகளை பீடாவாயன், வட இந்தியர்களை மொத்தம் வடக்கன்ஸ், பீடாவாயன், சப்பாத்தி கொதியன், அப்படி இப்படியெல்லாம் ஆளாளுக்கு விமர்சனம் செய்தது இந்த முகநூலிலும் சரி அரசியலிலும் சரி நடந்து கொண்டு தான் இருந்தது. அவர்கள் தமிழர்களுடைய வாய்ப்பை பறிக்கிறார்கள், புரிக்கிறார்கள் என்றெல்லாம். கடைசியிலே பிரதமர் மோடி அங்கே திமுக காரர்கள் பீகாரிகளை கொடுமைப்படுத்துகிறார்கள், அதானது இன்று உங்களை பாதுகாப்போம் என்று உங்களுக்கு வாக்கு தரக்கூடிய காங்கிரசினுடைய இண்டி கூட்டணியை சார்ந்த திமுக காரன் தமிழ்நாட்டில் பீகாரிகளை கொடுமைப்படுத்துகிறான் என்று ஒரு விஷயத்தை சொன்ன உடனேயே முதலமைச்சரே அங்கு பொங்கி எழுந்து விட்டார். நேரில் வந்து பேசிப்பார், தமிழ்நாட்டுக்கு வந்து பேசிப்பார், போயிட்டேனே வடிவேலு காமெடி மாதிரி முதல்வரும் கிளம்பி விட்டார். அப்போ ஆளாளுக்கு தினத்தந்தி பத்திரிகை என்ன செய்தது? முன் பக்கத்திலே நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம், ஒன்றரை பக்க செய்தி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீகாரிகளை எல்லாம் தேடி பிடித்து நாங்கள் ஆனந்தமாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம், what a happy peace I ஊய் என்று. கடவுளை, ஒரு தேர்தல் வரப்போகிறது என்றால் என்னவெல்லாம் செய்ய வேண்டியிருக்கிறது இவர்களுக்கு. தேர்தல் கமிஷன் தன்னுடைய வேலையை செய்கின்றது. அது குறிப்பிட்ட காலகட்டங்களில் இருக்கக்கூடிய வாக்குகள் உண்மையான, ஏனென்றால் இந்தியாவில் மேற்கு வங்காளத்தில் எல்லாம் பார்த்த மாதிரி தெரியும், தமிழ்நாடும் அதே மாதிரி தான் பல இடங்களிலிருந்து வரக்கூடியவர்கள் வந்து புகுந்திருக்கக்கூடிய இடமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரே ஆளுக்கு தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் ஓட்டுரிமை இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இன்றும் இருக்கிறது. ஆதார் கார்டுடன் அந்த எலெக்ஷன் கார்டையும் இணைக்க வேண்டும் என்று கோரிக்கை வந்தபோது பலரும் எதிர்க்கக்கூடிய காரணமே, ஆதார் கார்டும் இந்த தேர்தல் கார்டும் இணைந்து விட்டால் ஒரு இடத்திலே தான் ஓட்டு போட முடியும், விஷயம் வெளியே வந்துவிடும் என்ற பயம்.
அப்படிப்பட்ட குளறுபடிகள் பிடிபடும், பொய் வாக்காளர்கள் பிடிபடுவார்கள். ஓ, இவிஎம்ஐ வைத்து திருடுகின்றார்கள், இவிஎம்ஐ வைத்து திருட ஜோதிமணியா என்ன ஒரு எம்பியா, அது கொஞ்சம் ஆதாரங்களோடு இப்போ பாருங்களா, இது செய்கிறீர்களா அது சரி. அப்போது இந்த ஓட்டு திருடி தான் மோடி பிரதமரானார் என்றால் தமிழ்நாட்டிலேயும் எத்தனை 40 எம்பிக்களா? இந்த 40 எம்பிக்களும் அதே இவிஎம் மிஷினிலே தான் ஜெயிச்சார்கள். இவர்களெல்லாம் தங்களுடைய பதவியை ரிசைன் செய்து ராஜினாமா செய்து விடுவார்களா? அல்லாமல் இருந்தாலும் அங்கே போய் இவர்களோட அங்கே கிழங்கு பிடுங்குவதில்லை, அது வேறு விஷயம். இருந்தாலும் இந்த ஓட்டு திருட்டு நடந்த காரணத்தால் நாங்கள் எங்களுடைய பதவியை ராஜினாமா செய்கிறோம் என்று செய்யட்டும். அடுத்து பேப்பரில் நாங்கள் ஓட்டு போடுகிறோம் என்று கிளம்புங்கள், பார்ப்போம். அரசாங்கம் ஒவ்வொரு நேரங்களில் ஒவ்வொரு கொள்கை முடிவெடுக்கும். இந்த தேர்தல் எந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டதே காங்கிரசினுடைய காலகட்டத்திலே தான். அன்றைக்கு விஞ்ஞானிகள் எவ்வளோ அற்புதமாக ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அந்த சுஜாதா, அந்த விஞ்ஞானி எழுத்தாளர், அவர் தெளிவாக இந்த மிஷின் எப்படி வேலை செய்யும் என்பதை சொல்லியிருக்கின்றார். அதுக்கு என்ன, காங்கிரஸ் கட்சியினுடைய சிதம்பரத்தினுடைய மகன் கார்த்தி சிதம்பரம் கூட அடித்து பேசினார் ஒரு பேட்டியிலே, இதிலே எந்த தில்லு முல்லும் செய்ய முடியாது என்று. இருந்தாலும் ஓ தில்லு முள்ளு, ஆ தில்லு முள்ளு, ஊ தில்லு முள்ளு என்று குளறுவதும் கும்மாளம் போடுவதுமாக இவர்கள் எதற்கு இப்படியெல்லாம் காட்டுகிறார்கள் என்றால் பயம். சில ஓட்டுகளை சேர்த்து வைத்திருப்பார்களாக இருக்கும் அவர்களுடைய தொகுதியிலே, இன்ன இன்ன இடத்துல இன்ன நாட்களுக்கு ஓட்டு வைத்திருப்பார்களாக இருக்கும். இனி சரியான ஆதாரங்களை கொண்டு வந்தால்தான் உங்களுக்கு ஓட்டு போட முடியும் என்று ஒரு பிரச்சனை வந்துவிட்டது என்று சொன்னால் ஓட்டு போய்விடுமே, அந்த பயமா? அதிகாரிகள் தான். இன்று நான் பேசுவது 3ஆம் தேதி திங்கட்கிழமை, நவம்பர் மாதம். இன்றைய காலை தினத்தந்தி பத்திரிகையில் விளம்பரமாக போடப்பட்டிருக்கின்றது. தேர்தல் கமிஷன் அறிவிப்பு, என்னென்ன நடக்கும். நாமே ஆன்லைன் சரி வரக்கூடிய அதிகாரி நம்முடைய ஓட்டை வெட்டி விடுவார். நாம் பிஜேபி வந்தோடனே அவன் கேட்பான், நீ பிஜேபியா இல்லையா? இல்லைன்னா உன்னுடைய ஓட்டை கட் பண்ணுறேன். ஏன்னா இவர்களுடைய அனுபவம் பேசுகிறது. பிஜேபி அல்லாதவர்களுடைய தங்களுடைய கட்சிக்காரர் அல்லாத ஓட்டுக்களை தடை செய்த வெட்டிவிட்ட பல அனுபவங்கள். இந்த தேர்தலுக்காக வரக்கூடிய அதிகாரியை தன்னுடைய வீட்டில் உட்கார வைத்துட்டு அவன் இங்கே இல்லை, அவன் ஊரில் இல்லை, அவன் செத்து போயிட்டான் என்று சொல்லி வெட்டிய அனுபவம் தான் இவர்களை இன்றைக்கு இந்த பயத்தை தான் திருடி பிறரை நம்பால் சொல்லியிருக்கு இல்லையா? மோடிக்கு அந்த தேவையெல்லாம் கிடையாது. மோடிக்கு மக்கள் ஓட்டு போடுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் செய்நன்றி கடனை செய்கிறார்கள். தங்களுக்கு கிடைத்த நல வாழ்வினுடைய சந்தோஷத்தை அவர்கள் ஓட்டாக வெளிப்படுத்துகிறார்கள், எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆகவே மக்கள் இந்த குளர்வாயன்களுடைய பிரச்சாரத்திலே மயங்காமல் தைரியமாக நாமே ஆன்லைனில் வரக்கூடிய அதிகாரி நம்முடைய பெயரை வெட்டுவான் என்றால் பயம் வேண்டாம். நாமே ஆன்லைனில் போய் நம்முடைய ஓட்டை, நம்முடைய இருப்பை எப்படி பதிவு செய்ய முடியும் என்றெல்லாம் விளக்கமாக பத்திரிகையில் விளம்பரத்தில் போடப்பட்டிருக்கின்றது. செய்வோம். இதே மாதிரி தொடை நடுங்கி கூட்டங்களுடைய புலம்பலுக்கு மயங்காமல் தேசத்தை நேசிப்போம், தேசத்துக்காக இருப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.